ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்திலேயே எந்த உயிரினத்துக்கும் பயப்படாத ஒரே விலங்கு எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? அதான் இந்த ஹனி பேட்ஜர், அதாவது தமிழ்ல தேன்வழி கரடி. அதாவது ஒரு சிங்கம், புலி, சிறுத்தை, ஓநாயின்னு எதுக்குமே அஞ்சாது, நேருக்கு நேர் நின்று மல்லு கட்டுமா இந்த தேன்வழி கரடி. தான் எதுக்கு நிக்கிறது, ஒரு சிங்கமா இருந்தாலும் சரி புலியா இருந்தாலும் சரி, தான் உயிரை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம எதிர்த்து நின்று சண்டை போறதான் இதோட இயல்பா. இதுக்கு பசிச்சுன்னு வைங்களேன், இதுதான் சாப்பிடணும் இல்லையா, எதையுமே சாப்பிடுமா, எல்லாத்தையும் சாப்பிடுமா. எவ்வளவு பலம் நிறைந்த விலங்கா இருந்தாலும் சரி, இது எதிர்த்து நின்று சண்டை போடுமா. அதான் இதோட சிறப்பு. பாக்குறதுக்கு தம்மா துண்டுதான் இருக்கும், ஆனா ஒரு சிங்கம் கூட கிட்ட வர யோசிக்குமா. அதுக்கு காரணம் இதோட தோல். இந்த உலகத்திலேயே அதிக அடர்த்தியான தோல் கொண்ட ஒரே உயிரினம் இந்த தேன்வழி கரடி தான். அதாவது ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு காட்டுவாசிகள் கொடுத்த பேட்டியில, இந்த தேன்வழி கரடியை நாங்க ஒரு ஈட்டியை வச்சு, கூர்மையான ஈட்டி வச்சு குத்துறோம், ஆனா அந்த ஈட்டி உள்ள இறங்கலன்னு சொன்னாங்களாம். அப்ப புரிஞ்சுக்கோங்க, ஒரு கூர்மையான ஈட்டி வச்சு குத்துனா கூட அந்த ஈட்டி உள்ள இறங்காதான். அந்த அளவுக்கு இதோட தோல் ரொம்ப கடினமானது. அது மட்டும் இல்லாம இதோட பற்கள் ரொம்ப ரொம்ப கூர்மையானது, ரொம்ப ரொம்ப கடினமானது. இதோட கடி திறனும் ரொம்ப ரொம்ப அதிகமா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஹைனாக்கு ஈக்குவலா இருக்குமா. ஒரு பெரிய ஆமை ஓட்டை கூட அசால்ட்டா உடைச்சிருமா. ஒருவேளை ஒரு சிங்கம் அதை வேட்டையாட நினைச்சாலும் அதோட பற்கள் இறங்காதான், அது வழுக்கிக்கிட்டு திரும்பி கரெக்டா அதை கழுத்தை கடிக்குமா. அதனால ஒரு சிங்கமே கிட்ட வர யோசிக்குமா. ஒரு சிங்கத்தை பார்த்து எல்லா விலங்குகளும் பயந்து ஓடும், ஆனா ஒரு சிங்கமே பயந்து ஓடுற ஒரே விலங்கு இந்த தேன்வழி கரடி. இதோட கால் விரல்கள் கிட்டத்தட்ட ஒரு இரும்பு கத்தி மாதிரி இருக்குமா. அவ்வளவு கூர்மையாவும் அவ்வளவு கனமாவும் இருக்குமா. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இதோட நகத்தை வச்சு எவ்வளவு பெரிய கடினமான தரையில கூட 5 நிமிஷத்துல 6 அடி தோண்ட முடியுமா. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், இந்த உலகத்திலேயே அதிக விஷமுள்ள பாம்பு ராஜநாக பாம்பு, பிளாக் மாம்பா பாம்பு. அது எந்த பாம்பா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி வெறும் 2 நிமிஷம் தானா, முடிஞ்சா அதுக்குள்ள தப்பிச்சுக்கணும், இல்லைன்னா அது தலையை துண்டா பிச்சு எடுக்குமா. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இது எப்படி சாத்தியம்னு சொல்லிட்டு இன்னும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். 4-5 முறை கூட கடிச்சா கூட அதோட விஷம் இதுக்கு ஒன்றும் செய்யாதான். அதுக்கு காரணம் இதோட தோல். இதோட தோல் அவ்வளவு சீக்கிரம் விஷம் இறங்கிறாதான். அதுக்கு மேலே விஷம் இறங்கினாலும் தலைவர் கடிச்சு போட்டுட்டு அரை மணி நேரம் அங்கேயே படுத்து தூங்கிட்டு திரும்ப எந்திரிச்சு பொறுமையா சாப்பிடுவாராம். இந்த உலகத்துல எந்த பாம்பு விஷம் கூட இதை ஒன்றும் செய்யாதான். இந்த கரடிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவு தேன் தானா. தேன் எங்க இருந்தாலும் சரி அதை கண்டிப்பா போய் பிடிச்சி சாப்பிட்டுருமா. தேனீக்கள் கொத்த வரும்போது இதோட காதை மூடிக்கிருமா. தேனீக்கள் எவ்வளவு கொட்டினாலும் சரி ஒரு துளி கூட இதுக்கு வலிக்காதான். அதனால அதோட பேர் கூட தேன்வழி கரடின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மரம் ஏறதுல சிறுத்தைக்கு அடுத்தபடியா இது அவ்வளவு வேகமா ஏறுமா. அதாவது சிறுத்தைக்கு பொதுவா தான் வேட்டையான உணவை மரத்துல வச்சு பொறுமையா சாப்பிடுற பழக்கம் இருக்கு. இந்த கரடி என்ன செய்யும்னா, சிறுத்தை இல்லாத சமயத்துல போய் அந்த வேட்டையான உணவை சாப்பிட்டுட்டு வந்துருமா. அது மட்டும் இல்லாம சிறுத்தையோட குட்டியும் தூக்கிட்டு வந்துருமா. இந்த தேன்வழி கரடிகள் பொதுவா மண்ணுல குழி தோண்டி குகை மாதிரி அமைச்சு அதுக்குள்ள வாழ்ற உயிரினம். இது உண்மையை சொல்ல போனா ஒரு கரடி வகையை சேர்ந்தது இல்லை, இது ஒரு கீரி வகையை சேர்ந்ததான். இது அதிகபட்சமா 24 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழக்கூடியது. இதோட இனப்பெருக்கம் காலம் 6 மாதங்களாம். ஒரே நேரத்துல 2 குட்டிகள் வரைக்கும் ஈனும். பிறந்த குட்டிகளை கிட்டத்தட்ட 2 வருஷம் வரைக்கும் தான் கூடயே வச்சு வளர்க்குமா. இதை பத்தின இன்னொரு ஆச்சரியமான தகவல்னா, 2011 இது கின்னஸ் புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. அதுவும் இந்த உலகத்திலேயே பயம்னா என்னன்னு தெரியாத உயிரினம்னு இடம்பெற்றிருக்கான். தேன்வழி கரடிகள் ஆசியா, இந்திய துணைக்கண்டம், ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளில் காணப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.